omsakthi. நான் பல வருடங்களாக bangaru amma அவர்களின் பாதம் அமைந்த படம் வைத்து தினமும் மந்திரம் படித்து arulthiru bangaru amma அவர்களை என் மாதா பிதாவாக, என் கண்கண்ட தெய்வமாக பூஜை செய்து வருகிறேன். 10 ஆண்டுகளாக விரைவாத நோயால் அவஸ்தைப்பட்டு வந்தேன். அறுவை சிகிச்சை செய்து கொண்டேன் என்றாலும் நோய் நீங்கவில்லை. மருத்துவரை அணுகி மறுபடியும் அறுவை சிகிச்சை செய்து கொண்டேன். ஆயினும் நோய் நீங்காமல் தொல்லைப்பட்டு வந்தேன். இதை போக்கிக் கொள்ள வழி தெரியாமல் குழப்பமடைந்தேன். arulthiru அம்மா அவர்களின் வழிகாட்டும் உணர்வு தூண்டப்பெற்று வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை என்று arulthiru அம்மா அவர்கள் பாதம் அமைந்த படத்தின் அருகில் 2 எலுமிச்சம்பழம் வைத்து மந்திரங்கள் படித்து பூஜை செய்து எலுமிச்சம்பழத்தை அறுத்து அதன் சாற்றை நோய் கண்ட இடத்தில் தடவி வந்தேன். நோய் நீங்கிவிட்டது. அறுவை சிகிச்சை செய்த இடத்திலிருந்த கட்டிகள் அனைத்தும் கரைந்து விட்டன. என்னே நம் அம்மா அவர்களின் மகிமை. இன்று வரை arulthiru bangaru amma அவர்களை என் தாய் தந்தையாக சரணடைந்து வழிபட்டு வருகிறேன். arulthiru bangaru amma அவர்களை நம்பினோர் என்றும் துன்பமடைய மாட்டார்கள் என்பது என் கண்கண்ட அனுபவம். omsakthi.